ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் நடிகர் சுமன். ஸோ கத்தார் தமிழர் ட்ரெடிஷ்னல் ஸ்போர்ட்ஸ் ஆருத்ர சிலம்பம் கத்தார், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஏப்ரல் 25ஆம் தேதி கத்தாருக்கு நான் வந்துட்டுருக்கேன். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த ஃபஸ்ட் டைம் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து சிலம்பம், நம்ம தமிழ்நாட்டு சிலம்பம் வந்து அங்கே நம்ம வந்து கொண்டாட போகிறோம். ஸோ அல் அராபி ஸ்போர்ட்ஸ் கிளப்பில். ஸோ மெயினாக நான் வந்து இதுக்காக தான் வந்துட்டுருக்கேன். ஏன்னா எனக்கு மார்ஷல் ஆர்ட்ஸில் ரொம்ப இஷ்டம். ஸோ இந்த வருஷம் வந்து என்னோடய 50வது வருஷம் மார்ஷல் ஆர்ட்ஸில் ஜாயின் ஆகி, சொல்லப்போனால் ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து எல்லாமே வந்து ஸோ அங்கே வந்து கொண்டாட போகிறேன் உங்கள் ஆசீர்வாதத்தோடு. ஸோ எனக்கு தமிழ்நாடு மக்கள், தமிழ்நாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் வளர்ந்தது, பிறந்தது, ஒரு நடிகன் ஆனது எல்லாமே வந்து தமிழ் தான், தமிழ்நாடு தான். அதே மாதிரி மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுனது கூட தமிழ்நாடு தான். முதல் முதல்ல ஆர்விடி மணி சென்சை, ஆர்விடி மணிலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நிறைய மாஸ்டர்ஸ் கிட்ட வந்து ஜூடோ ராஜகோபால் அவர்கிட்ட கற்றுக்கிட்டு ஃபுல்லாக வந்து தமிழ்நாடு தான் எல்லாமே நான் கற்றுக்கிட்டேன். ஸோ தமிழ் மக்கள்லாம் எனக்கு ரொம்ப மரியாதை, கௌரவம். ஏன்னா என்னை வந்து இவ்வளோ பெரிய ஒரு நடிகர் ஆகியிருக்கேன்னா அது வந்து தமிழ்நாடு மக்களோட ஆசீர்வாதம். ஸோ அதனால் நான் இன்றைக்கி வரேன், உங்களை மீட் பண்ண போகிறேன். ஸோ எல்லோரும் வாங்க, இந்த ப்ரோக்ராமை சக்ஸஸ் பண்ணலாம்.